நல்லா இருந்துச்சுண்ணா.
படம் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்களா?
ஆ, சூப்பரா இருந்தது.
நெகட்டிவ் ரிவ்யூ சொல்றாங்களே, அது என்ன வாண்டடா சொல்ற மாதிரி இருக்கா?
அதெல்லாம் எதுவும் இல்லைண்ணா. இல்ல, அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா. சூப்பரா இருக்கு எல்லாமே, நல்லா இருக்கு.
உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
என்ன மூமெண்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க?
தலைவர் சீன் எல்லாமே சூப்பரா இருந்ததுண்ணா.
அப்படியா?
எல்லாமே
நெகட்டிவா சொல்ற மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை,
அப்படிலாம் எதுவுமே இல்லைண்ணா. ஒரு ஒருத்தவங்களுக்கு பிடிச்சது மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி.
சும்மா உண்மையாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுறாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தான்.
அப்படிலாம் இல்லை, எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஓகே,
பார்க்கலாம்ண்ணா, ஃபேமிலியா பார்க்கலாம், எல்லாருமே நல்லா தான் இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
பார்க்கலாம்ண்ணா. அவ்வளோ பெருசா இன்னும் ரொமான்டிக் சீன் அப்படிலாம் எதுவும் இல்லை, பார்க்கலாம்.
ஓகே, விண்டேஜ் ரஜினி சாரை பார்க்கும்போது எப்படி இருந்தது?
சூப்பரா இருந்தது, செம்மையா இருந்ததுண்ணா, செம்மையா இருந்தது. தலைவருக்காகவே பார்க்கலாம், சூப்பரா இருந்தது.
தியேட்டர்ல எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்தது?
ஆ, ஓகே தான், நல்லா பண்றாங்க.
உங்களுக்கு எப்படி இருக்கு மேடம் இருக்கு?
நல்லா இருந்தது, ஸ்டைலிஷா இருந்தது, ரொம்ப என்ஜாய் பண்ணோம்.
என்ன பிடிச்சிருக்குது படத்துல?
நல்லா எல்லாருமே ஃபன் பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தோம். ரஜினி சாரை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ,
அப்புறம் அந்த வில்லன் கேரக்டர் சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் ஆக்சுவலா அமீர் கானும் நாகார்ஜுனும் தேவையே இல்லைன்னு தோணுச்சு. பட் அந்த வில்லனும் ரஜினி சார் அப்புறம் மற்ற கேரக்டர்ஸ் எல்லாமே
நைன்டிஸ் ரஜினி அதுல காட்டியிருந்தாங்க, அது எப்படி இருந்தது?
அது சூப்பர், ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததுங்களா?
நல்லா பண்ணியிருந்தாங்க டிஏஜிங். ஆனா இன்னும் கொஞ்சம் பார்க்கலாம்னு தோணுச்சு, ரொம்ப ஷார்ட்டா வச்சிருந்தாங்க.
இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்ன்றேன்.
ஆமா.
ரிவ்யூஸ்லாம் வந்தது இல்ல, அதுக்கும் நீங்க தியேட்டர்ல போய் பார்த்ததுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருந்தது?
ஆமா. அது ரொம்ப டோட்டலா டிஃப்ரெண்டா இருந்துச்சு. ஏன்னா அந்த என்விரான்மெண்ட்ல நம்ம இருந்து பார்க்கும்போது தானே தெரிஞ்சுச்சு. எல்லாமே நிஜமாவே ரொம்ப சூப்பரா தான் இருந்துச்சு. ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் என்னடா இத்தனை, ஏன்னா இன்னைக்கு தேர்ட் டேல, ஸோ இன்னைக்கு வந்து எல்லாரும் ரிவ்யூஸ் பார்க்கும்போது கொஞ்சம் அதெல்லாம் நான் கண்டுக்கல, காதுல வாங்கிக்கிட்டாலும். ஆனா இங்க வந்து பார்க்கும்போது அந்த ஃபீல் குட்டா இருந்துச்சு. பார்க்கும்போதே அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பார்க்கலாம்.
ரொம்ப போர், உட்காரவே முடியலன்னா சொல்றாங்களா?
இல்ல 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 ஃபர்ஸ்ட் ஹாஃபும் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃபும் நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
விண்டேஜ் ரஜினி சாரை பார்க்கும்போது எப்படி இருந்தது?
ஆஹ் விண்டேஜ் ரஜினி பார்க்கும்போது அதே வாய்ஸ், அதே டோனோடய வந்துச்சு, அதே ஸ்டைலோட கொண்டு காமிச்சிருக்காங்க. அது விண்டேஜ்னும் பார்த்துக்கலாம், நம்ம பார்க்கும்போது தெரியும் அது விண்டேஜ்ல தான்.
உங்க கூட ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணாங்க படத்தை?
ஆ எல்லாருமே என்ஜாய் பண்ணாங்க, விசில் பண்ணாங்க, விசில் அடிச்சாங்க, எல்லாமே என்ஜாய் பண்ணாங்க, நல்லா.
மூவி வந்து நல்லா இருந்தது. எனக்கு மத்தவங்க என்ன சொல்றாங்க, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அதெல்லாம் தெரியல. பட் நாங்க ஃபேமிலியா வந்தோம். வந்து இந்த மூவியை வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா தான் இருந்தது. சாங்ஸ் நல்லா இருந்துச்சு.
ஆ, அந்த தியேட்டர் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்லாம் இருந்ததா படத்துல?
எல்லாமே குட் தான். ஆ ஆமாம்மா, நடுவில் அந்த இன்டர்வல் முன்னாடி இருக்கிற இது ட்விஸ்ட் எல்லாமே நல்லா தான் இருந்தது. ரெண்டு மூணு ட்விஸ்ட்லாம் வந்துச்சு, கொஞ்சம் அன்எக்ஸ்பெக்டடாக தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நல்லா தான் இருந்துச்சு மூவி.
ஒரு காமன் ஆடியன்ஸ்க்கு படம் எங்கேஜிங்காக இருக்குமா?
ஆ ஆமாம், கண்டிப்பாக இருக்கும்.
எங்கேயாவது ரொம்ப ஸ்லோவாக அடிக்குது, உட்கார முடியல, அந்த மாதிரி எங்கேயா ஃபீல் பண்ணிக்கலாம்?
அந்த மாதிரி இல்லை, அது வந்து எங்கேஜிங்காக தான் போயிட்டு இருந்தது. மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லா தான் இருந்தது. ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
அப்போ நெகட்டிவ் ரிவ்யூக்கும் படத்துக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆமாம், அது நெகட்டிவ் ரிவ்யூ அது தெரியல, மற்றவங்க ஒப்பீனியன் இருக்கலாம். பட் பர்சனலி எனக்கு மூவி பிடிச்சிருந்துச்சு.
பண்ணி பார்த்தீங்களா?
ஆ, செம்மையா இருந்தது. வைபா இருந்தது.
இதில் வந்து ரஜினி விண்டேஜ் ரஜினி சார்லாம் வந்தார்ல, அது எப்படி பார்க்கறதுக்கு எப்படி இருந்தது?
ஆ. அது பார்க்க நல்லா இருந்தது. அப்புறம் நெறைய பேர் நைன்டீஸ்ல உள்ளவங்களுக்குலாம் புடிச்சிருக்கும். ஏன்னா அவங்கள இப்போ வயசான இதுவா பார்த்துட்டு, புதுசா காமிக்கும்போது அவங்களுக்கெல்லாம் நல்லா இருந்திருக்கும்.
நிறைய நெகட்டிவ் ரிவ்யூலாம் பார்த்தீங்களா நீங்கள்?
ஆ, ஆமா.
அதை பார்த்துட்டு நீங்கள் தேட்டரில் வரும்போது அதே மாதிரி இருந்துச்சா?
ஆஹா இல்ல. எனக்கு சீரியஸா புடிச்சிருந்தது படம். நெகட்டிவ் எனக்கு அந்த மாரி எதுவுமே தெரியல. ஃபுல்லா ஃபன்னா போச்சு. ஃபேமிலியோட எல்லாம் நல்லா பார்க்கலாம்.
தியேட்டரில் எப்படி என்ஜாய் பண்ணாங்க எல்லாரும்?
ஆ பாட்டெலாம் வைபாக இருந்தது. மோனிகா சாங்ஸ்லாம் வந்து நல்லா இது பண்ணோம். அண்ட் ஒரு ஒரு ரஜினி சார் வரும்போது எல்லாரும் கத்துனாங்க. அது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது.
ஸோ ஆல் ஓவராக பார்த்தா படம் நல்லா தான் இருக்குது.
செம்மையா, ஆமாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் யாரும் கேட்காதீங்க, ஜாலியாக வாங்க. தலைவர் படம் வித் பேக்ரவுண்ட் மியூசிக் செம்மையா இருக்கு. எல்லாரோட பாட்டு ஈக்குவலா இருக்கு. மிஸ் அவுட் பண்ணாதீங்க கண்டிப்பா.
நீங்கள் அப்போ தீ படம் பார்த்துருப்பீங்க, அப்போ பார்த்துட்டு இப்போ திருப்பி ரஜினி சாரை பார்க்கும்போது எப்படி இருக்குது? அதே மாதிரி ஒரு மூமெண்ட்ல.
அதே எனர்ஜி இன்னும் அதிகமான மாதிரி தான் இருக்கு, எங்கேயுமே குறையல ஆக்சுவலா.
ஓகே மேடம், நான் திரும்ப அதே கொஸ்டின் தான் கேட்குறேன். இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கே தோணி இருக்கும், ஏன் எப்படி சொல்கிறாங்களே, அதை தேட்டரில் வந்து பார்க்கும்போது அதே மாதிரி ரிஃப்ளெக்ட் ஆச்சா? கிடையாதுல்ல.
இல்ல, கண் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நாங்கள் எப்பவுமே பார்க்கவே மாட்டோம். நாங்கள் வந்து எப்படி இருந்தாலும் படம் வருவோம், வந்து என்ஜாய் பண்ணோம், நல்லா தான் இருந்துச்சு. நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க, படம் கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க, நம்மளுக்காக வேண்டி எடுக்கிறாங்க. ஸோ ஃபேமிலியோட எல்லாம் கண்டிப்பாக வாங்க, மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொல்லுவேன்.
ஒரு காமன் ஆடியன்ஸாக வரவங்களுக்கு படம் நல்லா எங்கேஜிங்காக தான் இருக்கும்.
கண்டிப்பா நாங்கள் ஏதோ இவ்வளோ பேர் வந்திருக்கோம்.
நான் ஆக்சுவலி ஆக்சுவலி அனில் தான், விஜய் தான்.
படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ண? ஆ ஓகே.
பட் நான் வந்து ரஜினி கிரேஸ்க்காக வந்து பார்த்தேன். தரமா பண்ணியிருக்காங்க. லாஜிக் பார்த்தெல்லாம் வர முடியாது.
இல்லை, நீங்கள் எங்கேயாவது ரொம்ப போர் அடிக்கணும் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
ஆஹா, அதெல்லாம் கிடையாது.
அதெல்லாம் கிடையாது இல்லை.
கொண்டு போயிட்டே இருந்தாங்க, டக்கு டக்குன்னு கொண்டு போயிட்டு இருந்தாங்க. நிறைய ட்விஸ்ட் இருந்தது, எதிர்பார்க்காத மாதிரி நிறைய இருந்தது. கடைசியில செம்மையா முடிச்சாங்க. எல்லாரும் கரெக்டா யூஸ் பண்ணிருக்காங்க, அவ்வளவுதான்.
உங்களுக்கு அந்த விண்டேஜ் ரஜினி சார் பார்க்கும்போது எப்படி இருந்தது?
ஆக்சுவலி நான் வந்து ஒரு கேமியோ சிவகார்த்திகேயன் வருவான்னு நினைச்சேன். அவர் வருவாருன்னு நினைச்சேன். பட் நல்லா இருந்தது. ரஜினியே விண்டேஜ் லுக் செம்மையா இருந்தது.
நல்லா தேட்டரில் உள்ளவங்க கூட எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்தாங்களா? நல்லா
நான் ஃபேமிலியோட வந்தேன். பட் எல்லாரும் இதோ அம்மா எல்லாருமே ரஜினி கிரேஸ். ஸோ ஃபேமிலியோட வந்தேன். செம்ம ரஜினி ரசிகைனால செம்மையா இருந்தது.
காமன் ஆடியன்ஸும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணலாம் எல்லா படத்துக்கு.
செம்மையா என்ஜாய் பண்ணலாம்.
Thank you
logic பார்க்காம வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
thank you.
யா யா எனக்கு பிடிச்சது பர்சனலாக.
எதுக்காக கேட்குறேன்னா, நிறைய நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாம் வந்தது. ஆனால் தேட்டரில் போய் பார்த்துட்டு வரும்போது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி இல்லை, எதுக்காக இப்படி ஸ்ப்ரெட் பண்ணுறான்னு கேட்குறாங்க.
யா யா
அதனால தான்.
யா அது தெரியல, லோகேஷ் படம்னா ரொம்ப ஹை ஸ்டாண்டர்ட்ஸாக ஃபிக்ஸ் பண்ணி இவங்களாவே ஒரு டெலூஷனல் ஸ்டாண்டர்ட்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. பட் ஏன் நல்ல படம் தான், அது ஏன் நெகட்டிவ் எது கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. பட் நல்லா தான் இருந்துச்சு எனக்கு பர்சனலாக பிடிச்சி.
விண்டேஜ் ரஜினி சார் எப்படி இருக்குது மூமெண்ட்டு?
தலைவருக்காக பார்க்கலாம் அஃப்கோர்ஸ்.
அதெல்லாம் தாண்டி ஒரு காமன் ஆடியன்ஸ் அந்த படத்தை எப்படி பார்ப்பாங்க?
காமன் ஆடியன்ஸாக அஃப்கோர்ஸ் நல்ல படம் தான். அந்த ஸ்க்ரீன் பிளே எல்லாமே, fight scene, songs, Anirudh of course நல்லா பண்ணியிருக்காரு. படம் அங்கே அவங்க ஒர்க் பண்ணதுக்காக பார்க்கலாமே கண்டிப்பா.
உட்காரவே முடியல, அவ்வளோ மோசமாக இருக்குன்றலாம் சொன்னாங்க.
சரி சரி அப்படிலாம் இல்லை, செமையா இருக்கு படம்.
அப்படிலாம் கிடையாது இல்லை, எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
யா கண்டிப்பா பார்க்கலாம்.
நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் வந்தீங்க.
யா அஃப்கோர்ஸ் செமையா இருந்துச்சு படம்.
Thank you.
Thank.